மக்களை, இந்த வீடியோவில் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின ரெண்டு பேர்த்த பற்றி தான் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ண மறந்துடுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் உங்களுக்கும் எனக்குமான அந்த உரையாடல்கள் தொடங்கும். யார் பிபியில் பெஸ்ட்டு யார் ஃபஸ்ட்டுங்கிறத நம்ம பேச வசதியாக இருக்கும். ஓகே ப்ரோ, இன்னைக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு கிடைச்சிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாவது முறையாக நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டி சென்ற கனி. வேற லெவலில் இந்த குரூப்பிசம் ஃபேவரிசம் எல்லாமே நடந்த மாதிரி இருந்தது. ஓகே ப்ரோ, என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸுக்கு இந்த கடந்து வந்த பாதையில் பெஸ்ட்டு கதை யாருது அப்படின்னு எல்லாரும் ஓட் பண்ணுங்க. அந்த பெஸ்ட்டு கதையில் இருக்கிறவங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டிட்டு போவாங்க. அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 16 பேர் வந்து நம்ம கடந்து வந்த பாதை கதை சொன்னாங்க. அதில் வந்து பேவர் சூப்பராக இருந்த கதை அப்படின்னு சொல்லி கனி அவங்க கதையை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகே, ஒத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலையும் அவங்க நாலாவது முறை நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தட்டிட்டு போகிறாங்க. அந்த அடுத்த நாமினேஷனில் சிறந்த கதையாக வந்து நம்ம கலையரசனோட கதையை ஒரு 6 ஓட்டுக்கள் போட்டு கலையரசனுடைய கதைங்கிறாங்க. தமிழ்லாம் போட்டு தமிழை பற்றி பயங்கரமாக கலையரசன் வந்து பேசின ஒரு கடந்து வந்த பாதை கதையை வந்து பார்த்துருக்கலாம். அதனால கிட்டத்தட்ட ஒரு 6 பேர்த்துக்கு மேலே கலையரசனுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு கதை, கலையரசனோட கதையெல்லாம் பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணி ஒரு 6 ஓட்டு விழுகுது. அடுத்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானாவோட ஸ்டோரிக்கு ஒரு 5 ஓட்டுக்கள் போடுறாங்க. 5 6 அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படியே நாமினேஷன்ல வந்து இவங்க 2 பேர்த்துல யாராவது இப்போ கலையரசனுக்கு நாமினேஷன் கிடைச்சா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மொமெண்ட்ல எப்படி கொடுத்தா பரவாயில்லையே அப்படிங்க, எனக்கு நாமினேஷன் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் கலையரசன் உட்கார்ந்துருந்ததை பார்க்க முடிஞ்சது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியானாக்கு கிட்டத்தட்ட நம்ம பார்வதிக்கெல்லாம் கனியக்கா வந்து நம்ம நாலாவது முறையும் நாமினேஷன் அப்படின்னு நடிச்சதுக்கப்புறம் பார்வதிக்காக்கெல்லாம் அப்படியே குபுன்னு எரிஞ்சிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. கேட்டால் ஃபேவரிசம் அது திண்டு ஓட்டு இல்லை என்ன ஒரு ஃபேவராக பண்ணுறீங்களா அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி தாங்க முடியாத மாதிரி தான் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாமினேஷன் நாலாவது முறையில் வாங்கிட்டு சேவா ஒரு தடவை கூட ஓட்டை சந்திக்காமல் உட்காந்துருக்காங்க. இந்த ஓட்டை சந்திக்காமல் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு உட்காந்துக்கிறது ரொம்ப பெஸ்ட் குவாலிஃபிகேஷனா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இல்லை மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாமினேட் ஆகிறவங்க வந்து மக்களை சந்திச்சு அவங்களோட ஓட்டிங் பேலன்ஸ் அவங்களுக்கான ஓட்டு வங்கியை உருவாக்கிக்கிறாங்க. அப்போ வந்து நான் கணியக்கெல்லாம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லேயே வராமல் ஒரு 4 வாரம் 5 வாரங்களை கடந்து அப்படி போகும்போது டக்குன்னு நாமினேஷனில் வந்தோடனே என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா மக்கள், யாருங்க இவங்க, இவங்க உள்ள சோப்பில் தான் இருந்தாங்களா, இவங்களுக்கு நம்ம போட்டு போட்டு பெருசாக காப்பாற்றணுமா என்ன அப்படி இப்படிங்கிற குளறுபடியில் அங்கிருந்து அந்த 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 வீக்லேயே எவிக்ட் ஆகி போனவங்களாம் இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி சேஃபாக இருக்கிறத விட மக்களை சந்திச்சு சந்திச்சு ஒவ்வொரு தடவையும் நாமினேட் ஆகி ஆகி மக்களை போய் நம்ம மீட் பண்ணி அதை ஓட்டு வங்கியை வாங்கி வாங்கி சேவ் ஆகுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். இப்போ பார்வதி வந்தால் இவங்களுக்கு ஓட்டு போடணும், தர்பூசணி காப்பாற்றுறதுக்கு இதை ஓட்டு போடணும், கனிக்கு வந்து காப்பாற்றுறதுக்கு இப்படி ஓட்டு போடணுங்கிற அந்த மொமெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கணும். அதனால மக்களை சந்திச்சு வர்றவங்க ஓரளவுக்கு வந்து ரன் ஆகிட்டே இருப்பாங்க. நாமினேட்டுக்கு போயிட்டு போயிட்டு மக்களை சந்திக்கிறவங்க வந்து மக்கள் ஓட்டு போட்டு திரும்ப திரும்ப அந்த ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறவங்களுக்கு அந்த இது வந்து கிடையாது அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. உங்களுடைய கணிப்புக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ப்ரோ நீ சரியான பாயிண்டாக தான் இருக்குது, மக்களை சந்திக்கணும் இல்லையா அப்படின்னு தோணுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஒஸ்ட் பர்ஃபார்மராக இந்த ஸ்டோரி வந்து ரொம்பவே போரிங்காக இருந்தது. டைமிங்ல அது இதுல உங்களுக்கு சுத்தமாக அதை பிடிக்கல, அது ஸ்பேஸ் சொல்லிக்கிற அளவுக்கு அந்த ஸ்டோரியில ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு 2 ஸ்டோரியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 2 ஸ்டோரியில தான் பயங்கர ஃபேவரிசத்தை பார்க்க முடியுது. ஆமா, குரூபிசம் ஃபேவரிசம் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சுது. என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 40 செகண்ட் எப்ஜே வந்து கதையை பயங்கர லென்த்தாக எடுத்துட்டு போனதை பார்க்க முடிஞ்சு இன்னைக்கு. ஆனால் லைவ் ஒரு 10 வாட்டி போய் பார்த்தோம்னா எப்பா முடிஞ்சிருக்குமா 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 பார்த்தா எப்ஜேவோட கதை வந்து கடந்து வந்த பாதை வேற லெவல்ல இருந்தது. அதுக்கு ஈக்குவலாக தான் திவாகர் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10-20 செகண்ட் முன்ன பின்ன இருந்தாலும் திவாகர் 1ஆம் கிளாஸ்ல ஆரம்பிச்சு அவரும் ரொம்ப லென்த்தாக தான் சொன்னார். இப்போ திவாகரோட ஸ்டோரி வந்து பயங்கர லென்த்தாக இருந்தது அப்படிங்கிறத எல்லாரும் நினைவுபடுத்தினாங்க. அதே கனியக்காவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்ஜேவோட ஸ்டோரி வந்து ரொம்ப லென்த்தாக இருந்தது அப்படிங்கிறது சொல்ல முடியல. ஏன்னா அக்கா தம்பி அப்படிங்கிற அந்த ஃபேவரிசத்தை அவங்க ஃபாலோ பண்ணுனாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா எப்ஜேவெல்லாம் ரொம்பவே லென்த்தாக தான் இருந்தது கதை. அவங்க வந்து அதை சொல்லலை, அது ஃபேவரிசமா குரூபிசமா நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி விஜே பார்வதி வந்து நம்ம தண்ணி படத்தை சொல்லலை. தர்பூசணியோட ஸ்டோரி வந்து பயங்கர லென்த்தாக தான் கிட்டத்தட்ட எப்ஜேவோட ஸ்டோரி மாதிரி இழுத்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் விஜே பார்வதி எப்ஜே ஓட அந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லென்த்தாக இருந்தது. அது ரொம்ப இழுத்துக்கிட்டே இருந்ததுன்னு எந்திரிச்சு அதை பார்க்கும்போது அவர் சொல்லிட்டு இருக்கும்போதெல்லாம் அப்பா முடியலடா சாமிங்கிற மாதிரி எந்திரிச்சு போயிருப்பாங்க. அவங்க வந்து எப்ஜேவை சொல்றாங்க, ஆனால் நம்ம தர்பூசணியை காப்பாத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருத்தரை பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாமினேஷன்ல வந்து இப்போ நம்ம கனியவங்க வந்து 4வது முறையாக சேவ் ஆயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் ஹவுஸில் வந்து யார் பெஸ்ட் பர்ஃபார்மர், யார் ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். பாய் மக்கள்.